அது என்ன இது, அது ஓகேன்னு கடந்து போகிறீங்க நீங்கள் ஒருத்தங்களை.
சார் இப்போ கொஸ்டின் என்னன்னா, இல்ல சார், இப்போ கொஸ்டின் என்னன்னா ரெண்டு பேரும் இப்போ கூட்டணியில வந்து டி dmk கூட வந்து விசிகே இருக்கிறீங்க, ஓகேவா?
ஆ ஆ ஆ
இப்போ விசிகே வந்து மதுவிலக்கு மாநாடு நடத்துறீங்க, அது ஓகே, வரவேற்கத்தக்கதுதான், எல்லாருக்குமே ஓகே. ஆனா இப்போ அந்த மதுவை விற்கிறவங்க அந்த அரசு அதை ஏன் அது பண்றீங்க?
எங்களை பொறுத்த வரைக்கும் மது விலக்கு எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் மது விலக்கு நோக்கி
அது அதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணலாம்ல, பேசலாம்ல, அதை பத்தி. கூட்டணியில இருக்கிறதுனால அமைதியா இருக்கிறீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்லைங்க. கூட்டணியில் இருக்க இருக்கும்போது தானே நாங்கள் மாநாடு போடுறோம் மது விலக்குக்காக.
ம். மாநாடு போடுறதுக்கு நீங்க அவர்கிட்ட பேசி இந்த மது ஒழிக்கலாமே, அரசு நிறுத்தலாம்ல இத.
அரசு மக்களை மக்களை இல்லைங்க, இது வந்து ஒரு ஒரு அரசியல் அரசியல் ரீதியாக ஒரு கட்சி கொள்கை முடிவாக அரசியல் பண்ணுறாங்கன்னு வைங்களேன்.
ம். ம்.
மது விலக்கு, மது ஒழிக்கிறதா இருக்கட்டும், மதுவை இப்போ மது வேண்டாங்கிற முடிவுக்கு மக்களை ஃபஸ்ட்டு தயார்படுத்தணும்.
ம். மக்கள் தயாராகிறத விட ஃபர்ஸ்ட் இவங்க நிறுத்தினா தானே சார் அவங்க அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நடவடிக்கை பார்த்துக்கலாம். இவங்க ஃபர்ஸ்ட் அதை ஸ்டாப் பண்ணணும்ல.
ம் இல்லை, அது திமுகவை நோக்கி தான் நாங்கள், எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம்.
மது நீங்க கூட்டணியில இருக்கிறீங்கல்ல.
நான் கூட்டணியில் இருக்கிறோம்மா, கூட்டணியில் இருக்க போய் தான் நாங்கள் அந்த கோரிக்கையை வைக்கிறோம்.
ஆ. ம்.
மாநாடு நடத்தும் போது நாங்கள் தீர்மானங்களை போடுறோம்ல.